அதாவது அவர்களுடைய சொண்டு சில நேரம் கடிச்சு கடிச்சு வீங்கி நாக்கு வீங்கி மூச்செடுக்க கஷ்டப்படுவார்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் வரும் மாயின் அது வந்து அவர்கள் அவசரமாக அவசர சிகிச்சை நிலை, அதாவது எமர்ஜென்சிக்கு போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அதை நாங்கள் சொல்வோம் அனபிலாக்சிஸ் என்று சொல்லி. அப்ப இப்படியான சின்ன சின்ன ஒவ்வாமை வந்து சில சமயங்களில் வேறு உயிரை ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு அனபிலாக்சிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கண்டிஷனுக்கு வந்து கொண்டு போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அப்ப இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வரும் பொழுது அந்த நாட்டில் இருக்கின்ற பிரஜைகள் போல எல்லாருக்கும் அந்த சலுகைகள் வந்து இருப்பதில்லை. இப்ப உதாரணமாக எடுத்துக்கொண்டோமானால் மெடிக்கேர் என்ற ஒன்று அந்த நாட்டு பிரஜைகளாக இருப்பவர்களுக்கு வந்து ஒரு சலுகை இருக்கின்றது. அப்ப சில ஆட்கள் வந்து புலம்பெயர்ந்து வரும் பொழுது அவர்கள் மேற்படிப்புக்காகவோ அல்லது அடைக்கலம் கோரியோ வருகின்ற பொழுது அந்த சலுகைகள் வந்து அவர்களுக்கு இல்லாமல் போகும். அவர்கள் அந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிற்கு வரும் பொழுது அந்த நாட்டில் இருக்கின்ற நோய்களுக்கான எதிர்ப்பு சக்தியானது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய உடம்பில் இருந்து குறைவடைந்து கொண்டு போகின்றது. அப்ப இன்னொரு நாட்டிற்கு வரும்போது அந்த நாட்டில் இருக்கின்ற நோய்களுக்கான எதிர்ப்பு சக்தியைத்தான் அவர்கள் கூடுதலாக அவர்களுடைய உடலில் வந்து காணப்படும். இப்படியான சந்தர்ப்பத்தில் அவர்கள் உள்ள தங்களுடைய தாய் நாட்டிற்கோ அல்லது திரும்பி போகின்ற பொழுது அவர்கள் இலகுவாக அந்த நோய்களுக்கு வந்து தொற்று நோய்களுக்கு வந்து உள்ளாகி அதில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் வந்து கூடுதலாக இருக்கின்றது.
இங்கே வருபவர்களுக்கு அதிகமாக வந்தவுடன் வந்து அதாவது மூச்சு விடுதல் கஷ்டமாயிருக்கும், அல்லது வந்து தும்முவார்கள். அப்படியான செயற்பாடுகள் வந்து அவர்கள் உடம்புடைய ஒவ்வாமை ஏற்படுகின்ற பொழுது அந்த அறிகுறிகள் காணப்படும். இப்ப ஒருவர் வந்தவுடன் வந்து அவருக்கு வந்து தும்ம வலிக்கிறவுடன் வந்து அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள், இது வந்து ஒரு அலர்ஜி ரிலேட்டட் இதோ, அல்லது வந்து இரும வலிக்கின்ற பொழுது இது ஒரு அஸ்மாவுக்கான ஒரு ஆரம்ப அறிகுறியோ என்று அவர்கள் யோசிப்பதில்லை. உடனே அவர்கள் யோசிப்பார்கள் வந்து ஒரு கிருமியால வந்திருக்குது போல இருக்கின்ற மாதிரி தான் அவர்கள் வந்து கதைப்பார்கள்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
நேர்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ வைத்தியர்கள் வழங்குகிற நிகழ்ச்சி தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. அவர்களோடு இணைந்து பயணிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் மருத்துவ சவால்கள், medical challenges faced by diaspora Tamils என்ற தலைப்பில் அங்கிருந்து வந்து இங்கு குடியேறியவர்கள் அங்கு என்ன விதமான உணவு பழக்க வழக்கங்கள், கலாசார பண்பாட்டு பழக்க வழக்கங்களை கொண்டிருந்தார்கள். உடற்பயிற்சி என்பது தானாக வந்தது, இப்போது அது இல்லை. மற்றும் உணவில் உள்ள என்ன விடயங்கள் இருக்கின்றன என்பதை எல்லாம் அவதானிக்காமல் உட்கொள்வதன் மூலம் உள்ள சிரமங்களை பற்றியும் அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு பற்றியும் மருத்துவர் சுதர்சினி மற்றும் மருத்துவர் பரன் ஆகியோர் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்ஸ் என்று சொல்லப்படுகிற துரித உணவகங்களில் இருக்கிற அந்த உணவு, எண்ணெய் போன்ற விடயங்கள் ஒன்று, ப்ரோசஸ் ஃபுட் என்று சொல்லப்படுகிற அந்த உணவு தயாரிக்கும் முறை என்பன போன்றவற்றையும் அவர்கள் தொட்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தையும் கேட்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் இருப்பதால் டாக்டர் பரன், சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் அந்த டேக்அவே என்று சொல்லுகிற எங்கள் கடைகளில், அதாவது இலங்கை இந்திய பின்னணி கொண்ட கடைகளிலும் இந்த உணவுப் பொருட்களை எடுக்கிறோம்.
ம் ம்
அங்கு எடுக்கிற போது சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறோம். ஏனென்றால் அங்கே மெக்டானல்ட்ஸில் இருக்கிற சேச்சுரேட்டட் ஃபேட் அல்லது ப்ரிப்பரேஷன் மெத்தட்ஸ் போன்ற சவால்கள் இங்கு இருக்காது என்று.
ம் ம்
ஆனால் இங்கே தயாரிக்கிற போதும் கூட நிறைய எண்ணெய் ஊற்றுகிற ஒரு சப்பாத்தி செய்கிற போது நாங்கள் அங்கிருந்து பார்க்கிற போது பயமாகவே இருக்கும், இந்த கொண்டு போய் எவ்வளவு எண்ணெய் சாப்பிடுகிறோமா என்று.
ம்
அதே போல கத்திரிக்காய் கறியில் எண்ணெயில் கத்திரிக்காய் கறி மிதக்கும்.
ம்
அந்த விடயங்களை பற்றியும் நீங்கள் கொஞ்சம், நான் வாங்குகிற கடை நல்ல கடை, நன்றி, ஆனால் எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது.
ம்.
ஆகவே நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்ஸ் இல்லை, இது எங்கள் கடைகள் என்று போகிற கடைகளிலும் சீனி, அவர்கள் சேர்க்கிற பொருட்கள், எண்ணெய் போன்றவற்றை பற்றி கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் கொஞ்சம் இணைத்துக் கொண்டு பேசினால் சிறப்பு.
உண்மைதான். என்ன பாலாவிக்கு நீங்க சொன்னது உண்மை, முழுக்க முழுக்க உண்மை. என்ன மாதிரி என்றால், இங்கே நாங்கள் டேக்அவே சாப்பிட போகின்ற பொழுது அவர்களுடைய நோக்கம் வந்து அவர்களுடைய இது வந்து ஒரு பக்கம் சார்பாக பார்க்கின்ற பொழுது அவர்களும் ஹெல்த் கன்சர்னை நல்ல சாப்பாடுகளை கொடுக்க வேண்டும் என்று யோசிப்பார்கள். நான் அதை இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்திலே வந்து அவர்கள் ருசியாக செய்ய வேண்டும். அதாவது வந்து அவர்கள் ஒரு விற்பனை செய்கின்ற இடம் வந்து பலதரப்பட்ட மக்கள் வருகின்ற இடம் வந்து. இப்ப நான் போய் வந்து ஒரு இடத்துல சாப்பாடு வேண்டுகின்ற பொழுது ஓகே இது ருசியா இல்லை சுவையா இல்லை என்றாலும் ஓகே ஹெல்த்தியா இருக்குன்னு நான் வேண்டுவேன். இன்னொருவர் வருவார் வந்து இந்த கனகலமான் சாப்பிடவில்லை, இன்றைக்கு நான் நல்ல டேஸ்டாக நான் ஒரு சுவையாக நான் சாப்பிட விரும்புகிறேன் விரும்பி வருவேன். அப்போ அந்த இடத்துல வந்து அப்படியான ஒரு நிலையிலே வந்து அவர்கள் அந்த ஒரு டேக் சாப்பாடு எடுக்கின்ற பொழுது அவர்கள் எல்லா வெரைட்டியான ஃபுட்டையும் அங்கே வைத்திருப்பார்கள்.
ம்.
அதை நாங்கள் வேண்ட போற நாங்கள் தான் வந்து அதனை வந்து திங்க் பண்ண வேணும்.
ம்.
வந்து ஓகே இது சாப்பிட்டால் எந்த உடம்புக்கு நல்லதா, அல்லது இதுல வந்து கூட எண்ணெய் இருக்கின்றதுன்னு சொன்னால் ஓகே எனக்கு கொழுப்பு கூடுதலாக இருக்கின்றது, அதை நான் அதை தவிர்க்க வேண்டும். அல்லது வந்து இல்ல எனக்கு வந்து சீனி டயபெட்டிஸ் சீனி சலரோக வருத்தங்கள் ஒன்றும் இல்லை, ஓகே நான் டீ குடிக்கிறேன் எனக்கு சீனியை போட்டுத்தா கொண்டு கேட்கலாம். வந்து அது அது அதை விற்பவர்களையும் பார்க்க நாங்கள் வேண்டு போய் வேண்டு அதுல வந்து அதை நாங்கள் அதை சாப்பிடுகின்ற நாங்கள் தான் முக்கியமாக அதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ம்.
அதைத்தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
நாங்கள் எடுக்க இப்ப சில நீங்கள் அவர்களுடைய வைத்திய ஆலோசனை வைத்தியரிடம் அணுகி நீங்கள் உங்களுடைய சாப்பாடுகளை வந்து ஆராய்வாக கதைப்பீர்கள். ஆனால் அவர்கள் வந்து சரியான ஒரு ஆலோசனைகளை கூற முடியும். அதை விடவும் வந்து இப்ப நீங்கள் உண்மையாவே எங்களுக்கு ஒரு சாப்பாடு சம்பந்தப்பட்ட இது வந்து ப்ராப்ளத்தை கொடுக்குது என்று சொன்னால் அதற்கென்று ஸ்பெஷலாக வந்து அதிலே படித்த டயட்டீஷியன் என்று சொல்லப்படுகிற அவர்கள் கூட உங்களுக்கு சரியான ஆலோசனைகளை வந்து கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வரும் பொழுது அந்த நாட்டில் இருக்கின்ற பிரஜைகள் போல எல்லாருக்கும் அந்த சலுகைகள் வந்து இருப்பதில்லை. இப்ப உதாரணமாக எடுத்துக்கொண்டோமானால் மெடிக்கேர் என்ற ஒன்று அந்த நாட்டு பிரஜைகளாக இருப்பவர்களுக்கு வந்து ஒரு சலுகை இருக்கின்றது. அப்ப சில ஆட்கள் வந்து புலம்பெயர்ந்து வரும் பொழுது அவர்கள் மேற்படிப்புக்காகவோ அல்லது அடைக்கலம் கோரியோ வருகின்ற பொழுது அந்த சலுகைகள் வந்து அவர்களுக்கு இல்லாமல் போகும். அப்படியான சந்தர்ப்பத்தில் கூட அவர்கள் தங்கள் ஆரோக்கியத்துக்கான முக்கியத்துவத்தை வந்து பின்தள்ளி போடுகிறார்கள். அண்ட் அவர்களுடைய உணவு முறைகளில் மற்றது உடற்பயிற்சி என்பதில் வந்து கவனம் செலுத்துவது வந்து மிகவும் கடினமாக இருக்கின்றது. அவர்கள் வேணுமென்று அதை செய்யவில்லை, ஆனால் அதற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட பொருளாதார ரீதியாக வந்து அவர்கள் மேம்பாடாக வர வேணும் என்ற இது வந்து கூடுதலாக இருக்கின்றது. ஆனால் எவ்வாறு அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே மாதிரி அவர்களுடைய உணவுக்கும் கொடுப்பார்கள். ஆனால் இப்படியான நோய்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய அறிவுரை.
ஏன்டா இப்ப இப்படி பார்ப்போம். இப்ப எனக்கு ஒரு அல்சர் பிரச்சனை இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது. இப்ப நான் சமைக்கின்ற பொழுது, நான் தாய்நாட்டில் இருக்கின்ற பொழுது நான் வந்து அதுக்கு வந்து குறைவாக மிளகாத்தூளை போட்டு அல்லது அது சம்பந்தமான இதுகளை வந்து குறைத்து அதுக்கேற்ற மாதிரி நான் சமைப்பேன். அப்ப இங்க வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வருகின்ற பொழுது அதுக்கான எங்களுக்கு சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருக்கின்ற பொழுது நாங்கள் கடைகளுக்கு போவோம், சின்னங்களை டேக்அவே ஷாப்புக்கு போய் வேண்டுவோம். அந்த நேரங்களில் நாங்கள் தான் சொல்ல வேண்டும், எனக்கு உரைப்பு குறைவாக போடுங்கள் அல்லது எனக்கு மிளகாய் குறைவாக போட்டு தாங்கள் என்று எங்களோட ஹெல்த் கன்சர்னை வந்து நாங்கள் தான் பார்த்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தான் அதை வந்து அப்ரோச் பண்ண வேண்டும். கொடுப்பவர்கள் வந்து இது நல்லா இருக்குமென்று கொடுப்பார்கள், அது வேற விஷயம் வந்து. ஆனால் எங்களுக்கு எங்களை பாதிக்காதவா, அதாவது ஒரு புலம்பெயர்ந்து வந்து ஒரு அதாவது ஒரு வேலைக்காண்டியோ அல்லது வேற பல காரணங்களுக்காகயோ நாங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய ஹெல்த்தும் வந்து மிக முக்கியமானது. என்றால் நாங்கள் இங்கே வருகின்றோம், வந்து சந்தோஷமாக இருக்க வருகின்றோம், எங்களுடைய பின்னர் வருகின்ற வாழ்க்கையை வந்து நாங்கள் சுகமாக நடத்த வாழ விரும்புகின்றோம் என்று சொல்லிட்டு வருகின்ற பொழுது எங்களுடைய உணவு பழக்க வழக்கமும் ஒரு முக்கியமான ஒரு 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 இது செயற்பாடு. அதனை நாங்கள் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். இல்லாட்டி வந்து காலப்போக்கிலே வந்து இங்கே வந்ததினால் ஏற்படுகின்ற நன்மைகள் அனைத்தும் வந்து எங்களுக்கு வந்து இலகுவிலே வந்து அது பாதிக்கப்பட்டுவிடும்.
ஆம், அது மிகவும் உண்மை. அதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு நாட்டு எங்களுடைய இப்ப இலங்கை, இந்தியா போன்ற இல்லாட்டி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளை எடுக்கும் பொழுது அங்கு வாழ்கின்ற தமிழர்களுக்கு வந்து ஒரு வருஷம் பூராவும் எங்களுக்கு சூரிய ஒளி சூரிய ஒளிக்கு எங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கின்றது. அது வந்து நாங்கள் இன்னொரு புலம்பெயர்ந்த நாடுக்கு போகும் பொழுது, உதாரணமாக நாங்கள் ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கொள்ளுவோம் ஆனால் இங்கே எங்களுடைய காலநிலைகளை வந்து நாங்கள் பிரிக்கின்றோம், 4 வகையாக பிரிக்கின்றோம். அப்படி பிரிக்கின்ற பொழுது குளிர்கால நிலையில் வந்து நாங்கள் வந்து சூரியனுக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணுகின்ற தருணங்கள் வந்து குறைவாக இருக்கின்றது. அது ஏன் எங்களுக்கு மிகவும் முக்கியம் என்று சொல்லி சொல்வோமாயின், எங்களுடைய வைட்டமின் டி லெவல் வந்து எங்களுடைய உடம்பில் வந்து சாதாரண நிலைமையில் வைத்திருப்பதற்கு இந்த சூரிய ஒளி வந்து மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அப்படி அந்த சூரிய ஒளி கிடைக்காத பட்சத்தில், அதாவது குளிர்காலத்தில் உங்களுக்கே தெரியும், நாங்கள் எங்களை பாதுகாப்பதற்காக எத்தனையோ வகையான உடுப்புகளை வந்து போடுகின்றோம். அதே நேரத்தில் இப்போ ஒரு வயது போனவர்களாக இருப்பார்களானால் அவர்கள் வெளியிலே போவதற்கு தயங்குவார்கள். ஏனெனில் அந்த காலகட்டத்தில் வந்து தொற்று நோய்கள் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். அப்ப தேவையில்லாமல் நாங்கள் வெளியில் போய் இந்த தொற்று நோய்களை வேண்டுவோம் என்ற காரணத்திற்காக அவர்கள் வந்து வெளியில் போக மாட்டார்கள். அதனால் அவர்களுக்கு வந்து இந்த வைட்டமின் டி ஆனது அவர்களுடைய உடம்பிலே உற்பத்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து மிகவும் குறைவாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் வந்து யூஸ்வலாக நாங்கள் வழமையாக அவர்களுக்கு என்ன சொல்வோம் என்றால், குளிர்காலங்களில் வந்து அவர்கள் வைட்டமின் டி என்று சொல்லப்படுகின்ற அந்த வைட்டமினை வந்து ஒவ்வொரு நாளும் எடுப்பதன் மூலம் அவர்களுடைய எலும்புகளை வந்து வலுப்பெறச் செய்யலாம். அதே நேரம் வந்து எங்களுடைய மூட், அதாவது எங்களுடைய மனநிலைக்கு கூட அது ஒரு கணிசமான அளவு பங்களிப்பை வந்து செய்கின்றது. மற்றது வைட்டமின் டி வந்து எங்களுடைய ஒவ்வாமைக்கு கூட அது வந்து கணிசமான அளவு பங்களிப்பை வந்து செய்கின்றது. அப்ப அதற்கு வந்து இப்ப நாங்கள் சமரோ இல்லாட்டி இலையுதிர் காலமாகவோ இல்லை இளவேநீர் காலமாக இருந்தால் நாங்கள் வெளியில் போவதன் மூலம், அதாவது 5 மணிக்கு பிறகு அல்லது 9 மணிக்கு முதல் போவதன் மூலம் நாங்கள் அந்த சூரிய ஒளியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமன்றி எங்களுடைய தோலில் இருக்கின்ற நிறப்பொருள், அதாவது மெலனின் என்று சொல்லப்படுகின்ற நிறப்பொருள் காரணமாக எங்களுடைய தோலை ஊடுருவி செல்லுகின்ற அந்த சூரிய ஒளியின் அளவு வந்து இங்கே இருக்கின்ற அந்த கொக்கேஷன் என்று சொல்லப்படுகின்ற இனத்தவர்களை விட குறைவாக இருக்கின்றது. அதாவது நாங்கள் சூரிய ஒளிக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டுமாயின் கூடுதலான நேரத்தை வந்து செலவழிக்க வேண்டும். அதாவது 20 30 நிமிடங்கள் வந்து அந்த சன்லைட்டில் இருந்தால்தான் அந்த எங்களுக்கு தேவையான அளவு விட்டமின் டி வந்து எங்கள் உடம்பில் உற்பத்தி ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கின்றது. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நாங்கள் அவர்களை வந்து இந்த குளிர்காலத்தில் வந்து வைட்டமின் டியை எடுப்பதன் மூலம் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
நிச்சயமாக வந்து இதுவும் ஒரு நாங்கள் பார்க்கலாம் வந்து புதுக்க புலம்பெயர்ந்து வருகின்ற பொழுது அவர்கள் நேரே கேட்பார்கள், அவர் நாங்கள் எங்களுக்கு அப்படி ஒரு இது இருக்கிற இல்லையே, இங்கே வந்த உடனே வருகுது, வந்து உடனே வராது. அவர்கள் வந்து கொஞ்ச காலத்துக்கு பிறகு வந்து நாங்கள் நார்மலான ரூட்டின் பிளட் டெஸ்ட் செய்கின்ற பொழுது குறைவாக இருப்பதை காணுவோம். அப்படி காணுகின்ற பொழுது அவர்கள் விளங்கப்படுத்துகின்ற பொழுது அவர்களே கேட்பார்கள், புதினமாக கேட்பார்கள், ஏன் இங்கே குறையுது, எனக்கு அங்கே இருக்கையில இங்கே வந்திருக்குதுன்னு. அப்ப அதிலே முக்கியமானது என்னென்னா வந்து அது டாக்டர் சுதர்சினி அவர்கள் கூறியது போல அங்கே சூரிய வெளிச்சத்திலே அங்கே 12 மாசத்திலேயும் அதிகமான மாதங்கள் வந்து சூரிய வெளிச்சம் தான் அங்கே இருக்கின்றது. அங்கு வந்து கூடிய அந்த இடத்திலே நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டு எங்களுடைய தோலிலே வந்து விட்டமின் டி உருவாகின்ற சந்தர்ப்பங்கள் மிகவும் அதிகமாக காணப்படும். இங்கே நாங்கள் வந்தவுடன் வந்து எங்களுடைய வேலைகள், எங்களுடைய படிப்புகள் அல்லது நாங்கள் அதற்கு அது இங்கே வந்து செட்டில் பண்ற அந்த விடயங்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் வெளியிலே வெளிக்கிட்டு வெயிலுக்குள்ள எக்ஸ்போஸ் பண்ணி நாங்கள் எங்களுடைய தோல்னால் வந்து விட்டமின் டியை இயற்கையாக உருவாக்குகின்ற தன்மைக்கான காலத்தை வந்து நாம் குறைவாகத்தான் கொடுக்கின்றோம். அதனால்தான் இது இங்கே இந்த பெரும்பாலான ஆட்களுக்கு வந்து இது குறைவாக காணப்படுகிறது. இந்த விட்டமின் டி என்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் இது இருந்தால் தான் கால்சியம் எங்களுக்கு அப்சர்வ் பண்ணப்படும். எங்களோட கால்சியத்தின் அளவு இது மசில்ஸுக்கு தேவை, எங்களோட போனுக்கு தேவை. ஈவன் விட்டமின் டி குறைஞ்ச டயர்ட்னஸ் கூட வரும். அப்ப இப்படி இந்த அப்ப இது ஒரு முக்கியம் வந்து இது அதிகமானவர்கள் வந்து பார்த்தோம்னால் எங்களுடைய நாங்கள் பிளட் டெஸ்ட்ல செய்கின்ற பொழுது பெரும்பாலானவர்கள் வந்து விட்டமின் டி குறைவாகத்தான் இருக்கு. அதுக்கு மெயின் காரணம் வந்து இங்கே நாங்கள் இங்கே இருக்கின்றோம், இங்கே வாழுகின்றோம், அந்த இடத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்பினால் தான் எங்களுக்கு வருகின்றது. எனவே இதனை எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போய் அங்கே நாங்கள் வாழ தொடங்குகின்ற பொழுது அங்கே என்னென்ன பாதிப்புகள் எங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாக ஏற்படலாம் என்றது அறிந்து வைத்திருத்தல் மிக மிக முக்கியம். அதில் ஒன்றுதான் இந்த விட்டமின் டி என்ற ஒரு
அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமாயின், நாங்கள் என்னத்தை சொன்னாலும் அததான் ஒரு அழகான ஒரு பாடல் இருக்கின்றது, சொர்க்கமே என்றாலும் எங்க தாய்நாடு போல வருமா என்றது போல, நாங்கள் எப்பவும் ஒரு புலம்பெயர்ந்த ஒரு நாட்டிற்கு போய் எங்களை பொருளாதார ரீதியாக கொஞ்சம் இசைவாக்கம் படுத்தி சாதாரண ஒரு சூழ்நிலைக்கு போகும் பொழுதோ, இல்லாட்டி அங்க வந்து என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் நாங்கள் திரும்பவும் எங்களோட ஒரு தாய்நாட்டை போய் பார்ப்பதற்கோ, இல்லாட்டி அந்த நாட்டை விட்டு வெளியில் போவதற்கோ, என்னென்னு சொன்னால் இங்க வந்து நாங்கள் எங்களுடைய உற்றார் உறவினர் நெருங்கிய நண்பர்கள் எல்லாரையும் விட்டு ஒரு நாட்டில் குடிபெறும் போது நாங்கள் இன்னொரு எங்களுக்கு இன்னொரு க்ளோஸான ஒரு, அதாவது ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பையோ அல்லது நண்பர்களையோ உறவினர்களையோ வந்து சேர்ப்பது என்பது வந்து மிகவும் கடினமானது. அப்ப அதே நேரம் எங்களுடைய நாட்டிற்கு போய் நாங்கள் பிறந்து வளர்ந்த இடத்தில் நாங்கள் திருப்பி போகின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த மகிழ்ச்சியானது சொல்ல தேவையில்லை. அப்படி போகும் பொழுது எம்மவரிடையே நாங்கள் பொதுவாக நாங்கள் கவனிக்கின்ற ஒரு விடயம் வந்து, நாங்கள் அந்த நாட்டில் தானே இருந்தோம், அந்த நாட்டிற்கு திரும்பி போகும் பொழுது நாங்கள் அந்த டிராவல் வேக்சின் என்று சொல்லப்படுகின்ற அந்த தடுப்பூசிகளை நாங்கள் போட வேண்டிய தேவை இல்லை தானே என்று சொல்லி அவர்கள் யோசிக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒன்று சொல்ல விரும்புகிறோம் என்னென்றால், அவர்கள் அந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிற்கு வரும் பொழுது அந்த நாட்டில் இருக்கின்ற நோய்களுக்கான எதிர்ப்பு சக்தியானது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய உடம்பில் இருந்து குறைவடைந்து கொண்டு போகின்றது. அப்ப இன்னொரு நாட்டிற்கு வரும்போது அந்த நாட்டில் இருக்கின்ற நோய்களுக்கான எதிர்ப்பு சக்தியைத்தான் அவர்கள் கூடுதலாக அவர்களுடைய உடலில் வந்து காணப்படும். இப்படியான சந்தர்ப்பத்தில் அவர்கள் உள்ள தங்களுடைய தாய் நாட்டிற்கோ அல்லது திரும்பி போகின்ற பொழுது அவர்கள் இலகுவாக அந்த நோய்களுக்கு வந்து தொற்று நோய்களுக்கு வந்து உள்ளாகி அதில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் வந்து கூடுதலாக இருக்கின்றது. பொதுவாக டைஃபாய்டு அல்லது செங்கமாரி என்று சொல்லப்படுகின்ற ஹெப்படைட்டிஸ் போன்ற வருத்தங்களுக்கான தாக்கங்கள் வந்து கூடுதலாக இருக்கின்றது. அப்படியான வருத்தங்களை வந்து நாங்கள் டிராவல் வேக்சின் என்று சொல்லப்படுகின்ற அதுக்கான தடுப்பூசிகள் வந்து இங்கே கிடைக்கின்றது. அதை போட்டுக்கொண்டு போவோமாயின் அதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி இந்நாட்டில் இருக்கும் பொழுது இந்த நாட்டுக்கும் உரிய சில காலநிலை சம்பந்தமான வேறுபாடுகள் வருகின்ற போது, அதாவது குளிர்காலம் தொடங்கும் பொழுது இங்கே பொதுவாக நாங்கள் ஃப்ளூ வேக்சின் என்று சொல்லி ஒன்றை கொடுக்கின்றோம். அதை அந்த சரியான சந்தர்ப்பத்தில், அதாவது குளிர்காலம் தொடங்குவதற்கு முன்னராகவே நீங்கள் போட்டு விட்டீர்கள் என்றால் அதில் ஏற்படுகின்ற தாக்கத்திலிருந்து உங்களை கொஞ்சம் பாதுகாக்க முடியும். அது முற்றாக உங்களுக்கு நோய் வருவதை தடுக்காது, ஆனால் அந்த நோயினுடைய வீரியத்தை வந்து குறைத்து வைத்திருக்கும். அந்த நோயினால் ஏற்படுகின்ற நீங்க வேலைக்கு போகாமல் வீட்டிலே முடங்கி கிடக்கின்ற கால எல்லையை வந்து அது குறைக்கின்றது. அது மட்டுமன்றி நீங்க உங்களுக்கு வருகின்ற அந்த ஊசி போட்டவர்களுக்கும் போடாதவர்களுக்கும் ஒப்பிட்டு பார்க்கையில் வந்து அந்த நோயிலிருந்து இலகுவாக வந்து அவர்களுக்கு இருக்கின்ற அறிகுறிகள் வந்து மிகவும் குறைவாக இருக்கின்றது ஊசி போட்டவர்களுடைய. அப்ப அதை வந்து நீங்க சரியான நேரத்தில் உங்கள் வைத்திய ஆலோசனையை பெற்று நீங்கள் அந்த தடுப்பூசிகளை எடுப்பீர்களானால் இப்படியான நோய்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை வந்து சுமூகமாக நீங்க கொண்டு செல்லக்கூடியதாகவும் இருக்கும்.
அத்துடன் இதுல வந்து இன்னொரு விடயத்தையும் கூற விரும்புகின்றேன். சில நாங்கள் இங்கே வந்தவுடன் வந்து எங்களுடைய தாய்நாட்டுக்கு மட்டுமில்லை, சில வெவ்வேறு நாடுகளுக்கும் போவோம். போற பழக்கங்கள் இப்பொழுது அதிகமாக எங்களுடைய மக்களிடையே காணப்படுகின்றது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான நோய்கள் வந்து அந்தந்த நாடுகளிலே காணப்படலாம். எனவே நீங்கள் டிராவல் பண்ண வழிக்கிடுகின்ற பொழுது ஒரு அந்த நாட்டு எந்த நாட்டுக்கு போகின்றீர்கள், அந்த நாட்டுக்கு தேவையான வேக்சின்களை வந்து உங்களுடைய ஃபேமிலி டாக்டரிடம் கேட்டு அறிந்து அதற்கான இதுகளை எடுத்துக்கொண்டு போவது மிகவும் சிறந்தது. இந்த நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம், எங்களுடைய இதில் வந்து நாங்கள் கூடுதலாக டிராவல் பண்ணுகின்றோம். ஆகவே வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு இதுகள் எங்கள் வேக்சின்கள் வந்து வேறுபட்டது. வந்து அந்த அந்த நாடுகளை காணப்படுகின்ற நோய்களுக்கு ஏற்ற மாதிரி அதனை நாங்கள் எடுத்துக்கொண்டு வேண்டும். இதை விட வந்து நாங்கள் இன்னொரு முக்கியமான இல்லை கன விடயங்களை வந்து, அதாவது நாங்கள் புலம்பெயர்ந்து ஒரு நாட்டுக்கு வருகின்ற பொழுது பலவிதமான மாற்றங்கள் வந்து எங்களுக்கு ஏற்படுகின்றது. அந்த மாற்றங்களை வந்து நாங்கள் இங்கே கதைக்கிறது வந்து எங்களுடைய ஆரோக்கியத்துடன் சம்பந்தப்பட்ட விடயமாக வைத்துத்தான் நாங்கள் இங்கே கதைக்கின்றோம். அல்லது இது ஒரு விக்கி பாலவிக்கி அவர்கள் சொன்னது போல வந்து இது ஒரு பெரிய டாபிக், இதை பற்றி நாங்கள் மணித்தியான கணக்களை கதைக்கலாம். இங்கே வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற சவால்கள் அதுகளை பற்றி வந்து கதைக்கலாம். ஆனால் இங்கே நாங்கள் கதைப்பது வந்து நாங்கள் எங்களுடைய மருத்துவ, அதாவது ஆரோக்கியம் சம்பந்தமான விடயத்தை மட்டும்தான் கதைக்கின்றோம். அந்த வகையில பார்க்கின்ற பொழுது இங்கே வருகிறவர்களுக்கு இங்கே இருக்கின்ற காலநிலை, அதாவது வந்து எங்களுடைய வழியிலே ஏற்படுகின்ற இங்கே காணப்படுகின்ற தாவரங்களோட போலன்ஸ் என்று கூறுவோம், அல்ல இங்கே காற்றிலே காணப்படுகின்ற டஸ்ட்டுகள், அதுகள் வந்து எல்லாம் வித்தியாசமானவை எங்களை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வருகின்ற பொழுது. இங்கே வருபவர்களுக்கு அதிகமாக வந்தவுடன் வந்து அதாவது மூச்சு விடுதலை கஷ்டமாயிருக்கும், அல்லது வந்து தும்முவார்கள். அப்படியான செயற்பாடுகள் வந்து அவர்கள் உடம்புடைய ஒவ்வாமை ஏற்படுகின்ற பொழுது அந்த அறிகுறிகள் காணப்படும். ஒருவர் வந்தவுடன் வந்து வந்து அவருக்கு வந்து தும்ம வலிக்கிறவுடன் வந்து அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள், இது வந்து ஒரு அலர்ஜி ரிலேட்டட் இதோ, அல்லது வந்து இரும வலிக்கின்ற பொழுது இது ஒரு அஸ்மாவுக்கான ஒரு ஆரம்ப அறிகுறியோ என்று அவர்கள் யோசிப்பதில்லை. உடனே அவர்கள் யோசிப்பார்கள் வந்து ஒரு கிருமியால வந்திருக்குது போல இருக்கின்ற மாதிரி தான் அவர்கள் வந்து கதைப்பார்கள். அவர்களுக்கு பிறகு வந்து வடிவாக விளங்கப்படுத்துகின்ற பொழுதுதான் அவர்களுக்கு வந்து ஓஹோ இது இது இப்படியாக வரலாமா, அப்படி என்றால் இந்த நாட்டுக்கு வருகின்ற பொழுது இப்படியான வருத்தங்கள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதா என்ற அறிவு வந்து அவர்களுக்கு அந்த நேரத்தில் தான் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அதுவரையும் அவர்கள் வந்து இதுக்கு வந்து இதை வந்து வித்தியாசமாகத்தான் அவர் அப்ரோச் பண்ணுவார். எனவே இந்த நாடுகளுக்கு வருகின்ற பொழுது அஸ்மா, அலர்ஜி அப்படியான, அதாவது வந்து எங்களுடைய காலநிலையுடன் சம்பந்தப்பட்ட வருத்தங்கள் வந்து வரக்கூடும். அந்த வருத்தங்களை வந்து நாங்கள் இலகுவாக வந்து கண்டறியலாம். உங்களுடைய அதாவது உங்களுடைய வைத்தியருடன் போய் கலந்து ஆலோசித்து அதை வந்து நீங்கள் வந்து அதனை வந்து இன்ஃபெக்ஷன் உண்டோ அல்லது வந்து வேறு நோய்கள் உண்டோ அறிய நீங்கள் டயக்னோஸ் பண்ணுவதற்கு முதல் வந்து நீங்கள் தீர்மானிக்கிறதற்கு முதல் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து வைத்தியருடன் கலந்து ஆலோசித்து அதற்கான மருத்துவ சேவைகளை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆம், அதாவது ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கொள்வோமாயின் அது வேர்ல்டிலேயே வந்து ஒன் ஆஃப் the country என்று சொல்லுவார்கள். அதாவது ஒவ்வாமை, இந்த அலர்ஜி இருக்கிற கண்ட்ரிகள்லேயே மிகவும் மோசமான அலர்ஜி இருக்கின்ற கண்ட்ரி என்று சொல்லுவார்கள். அதாவது இந்த எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற தாவரங்களோடு ஒப்பிடும் பொழுது இங்கே இருக்கின்ற தாவரங்கள் வந்து வித்தியாசமான தாவரங்கள். அதை விட இங்கே இளவேனில் காலம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ப்ரிங் சீசன்ல வந்து பூக்கள் மலர்கின்ற பொழுது அதிலிருந்து மகரந்தங்கள் வந்து காற்றிலே வந்து அதிக செறிவாக காணப்படுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு சில நேரம் உடம்பு வந்து அரிக்குது என்று சொல்லுவார்கள். அப்படி அரிக்கின்ற பொழுது அவர்கள் சில நேரம் அவர்கள் சொல்லுவார்கள் அது திட்டு திட்டாக சிவந்து போயிருக்கிறது. அவர்கள் சில நேரம் யோசிப்பார்கள் இது ஒரு இன்ஃபெக்ஷனால், அதாவது நோய் கிருமியால் வருகின்றது என்று சொல்லி அவர்கள் கூடுதலாக சோப் வகைகள், அதாவது சோப் போட்டு அதை வடிவா சுடுதண்ணி, ஹாட் வாட்டர் எல்லாம் பாவித்து குளிப்பார்கள். அப்படி குளிக்கும் பொழுது அது இன்னும் மேலதிகமாக போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் மேலும் மேலும் அந்த இடத்தை வந்து ட்ரை பண்ணுகிறார்கள். அதாவது ட்ரை பண்ணி போகின்ற பொழுது அது இன்னும் அந்த அரிப்புத்தன்மை அல்லது கடிக்கின்ற தன்மை வந்து கூடிக்கொண்டு போகிறது. அப்ப இப்படியான சந்தர்ப்பங்கள், இப்படியான அறிகுறிகள் இருக்கும் பட்சத்தில் நீங்களாவே அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷனா இருக்கும் என்று அதை ஒரு டயக்னோசிஸ், ஒரு முடிவுக்கு வந்து நீங்களே அதுக்கு ஒரு சிகிச்சை அளிப்பதை விட உங்களுடைய குடும்ப வைத்தியரை அணுகி அல்லது வைத்தியரை அணுகி நீங்க அதற்கான சிகிச்சை பெறுவது மிக முக்கியம். சில பேரை பார்த்தால் இப்படியான அரிப்புகள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு தொண்டை கரிச்சு இருமுதல், இல்லாட்டி இரவு நேரங்கள்ல இருமுதல் என்று சொல்லுவார்கள். இல்லாட்டி அந்த கண் எல்லாம் கடிச்சு கண்ணால தண்ணி ஓடிக்கொண்டிருக்கின்றது, கண் சிவந்திருக்குது என்றால் அவர்கள் யோசிப்பார்கள் இது வந்து ஒரு கண் நோய் என்ற ஒரு இதுல வந்து சில சமயங்கள் பார்மசியில மருந்துகளை வாங்கி அதை பாவிப்பார்கள். இப்ப இந்த கடைசியில் தான் வருவார்கள், அது வந்து வேலை செய்யவில்லை, ஏன் இப்படி எங்களுக்கு வருகின்றது என்று. அப்ப சில சமயங்களிலே இதை நாங்க சொல்லுவோம் சீசனல் அலர்ஜி என்று சொல்லி, அதாவது இந்த மகரந்தங்களோ இந்த ஒவ்வாமையை ஏற்படுத்துகின்ற பொருட்கள் வந்து எங்கள் தோல் மட்டுமன்றி எங்கள் கண், சில நேரம் மூக்கரித்து தும்மிக்கொண்டே இருப்பார்கள் காலையில் ஒழும்பினதிலிருந்து இரவு போகும் மட்டும். அல்லது அவர்கள் வந்து மூச்செடுக்க கஷ்டப்பட்டு ஒரு அஸ்மா மாதிரி ஒரு அறிகுறிகளோடு கூட வருவார்கள். அப்ப இப்படியான அறிகுறிகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உடனடியாக உங்களோட வைத்தியர்களை அணுகி நீங்கள் அதுக்கான சரியான சிகிச்சையை எடுக்க வேண்டும். அது மட்டுமன்றி சில மக்களுக்கு வந்து அவர்களுடைய உண்ணுகின்ற உணவு, அதாவது நட்ஸ் வகைகள், எக் அதாவது முட்டை, அதுகள் கூட அவர்களுக்கு வந்து அலர்ஜியை கொண்டு வருகின்றது. அதாவது அவர்களுடைய சொண்டு சில நேரம் கடிச்சு கடிச்சு வீங்கி நாக்கு வீங்கி மூச்செடுக்க கஷ்டப்படுவார்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் வரும் மாயின் அது வந்து அவர்கள் அவசரமாக அவசர சிகிச்சை நிலை, அதாவது எமர்ஜென்சிக்கு போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அதை நாங்கள் சொல்வோம் அனபிலாக்சிஸ் என்று சொல்லி. அப்ப இப்படியான சின்ன சின்ன ஒவ்வாமை வந்து சில சமயங்களில் வேறு உயிரை ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு அனபிலாக்சிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கண்டிஷனுக்கு வந்து கொண்டு போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதை வந்து சரியான சமயத்தில் வந்து நாங்கள் கண்டறியாது விடில் அது உயிராபத்தை வந்து ஏற்படுத்தும். ஆனால் அதை தடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து இருக்கின்றது. ஒரு முறை அவர்கள் அந்த அனபிலாக்சிஸ் என்று கண்டறியப்படுவார்களானால் அதுக்கென்று விசேஷமான டெஸ்டுகள் இருக்கின்றது. மற்றது அதற்கான ஸ்பெஷலிஸ்டிடம் காட்டி அவர்கள் அந்த மருந்தை வந்து அவர்கள் எப்பொழுதும் தங்களுடன் கொண்டு செல்வார்களானால் அப்படியான ஆபத்தில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக வந்து அது ஒரு முக்கியமான ஒரு கருத்து வந்து ஏனென்றால் எங்கள் நாட்டிலிருந்து அங்கே நாங்கள் வளர்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 சர்க்கிள், ஒரு இதுக்குள்ளே தான் நாங்கள் உணவுகளை பாவித்து வருவோம். அங்கால வெளியிலே போக மாட்டோம். இங்கே வெளியிலே வந்துகின்ற வெளிநாட்டில் வருகின்ற பொழுது, புலமைந்து வருகின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், அதுக்குள்ள வந்து வித்தியாசமான சாப்பாடுகள், விதவிதமான முறைகளை சமைப்பார்கள். அது அவையெல்லாம் அதற்கெல்லாம் வந்து நாங்கள் முகம் கொடுக்கின்ற பொழுது அது எங்களுடைய உடம்பை வந்து பாதிக்கும். எனவே மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். ஒன்றினை நாங்கள் சாப்பிடுகிற பொழுது அதனாலே எதுவும் மாற்றங்கள் ஏற்படுமாக இருந்தால், கூறியது போல வந்து ஏதாவது இச்சினஸ்கள் அல்லது வந்து உடம்புடைய தடிப்புகள் எங்களுக்கு ஏற்படுமாக இருந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அது முக்கியம்.